ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய பொண்ணோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஹவுஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபார்ம் தான். இன்னும் வீடு கட்டலை. ஈசிஆரில் இருக்குது. நாங்கள் எங் அவங்க தம்பி ஃபேமிலியும் எங்கள் பொண்ணோட ஃபேமிலியும் வந்திருக்கோம். நான் அவங்க கூட வந்திருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
Hello friends.
இப்போ தான் ஃபுல்லாகவே வந்து ஆள் வச்சு க்ளீன் பண்ணாங்க. ஃபார்ம் வாங்கணும்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஹீல்டு பார்க்கலாம். வாங்கி போட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கவே கூடாது. மாதத்துக்கு ஒரு தடவையாவது வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு, அதாவது மருந்துங்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக அடிக்கணுங்க. பஞ்சகாவியா மருந்து தான் அடிக்கிறாங்க, நேச்சுரல் வந்து மருந்து தான். அதே சமயம் வந்து மனசுக்கும் ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்குங்க. இப்போ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு மைண்டு ரிலீஃபாக ஒரு ஒரு செடிக்கிட்டேயும் ஒரு ஒரு மரத்துக்கிட்டேயும் வந்து நின்று நம்ம பார்க்க சொல்ல அந்த காய்கள் வந் பழங்கள் பூங்கள் இதெல்லாம் வந்து நம்ம இருக்க சொல்ல அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க, பசங்கள்லாம் வந்தால் விளையாடுறதுக்காக. இன்னும் இந்த இடத்துல வந்து ஒரு வீடு மாதிரி கட்டலை, இன்னும் ஒரு வருஷம் ஆகும். இப்போ தான் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே என்னுடைய பேரன் வந்து ஒரே ஆட்டம். அவருக்கு தான் ரொம்ப ஸ்விம்மிங் பூல்னால் ரொம்ப பிடிக்குமே. என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்துருக்கீங்களே? இப்போ ஒரு நாலஞ்சு வீடியோ இப்போ தானே போட்டேன், ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி. செம்ம ஆட்டம். அந்த ஒரு பாட்டு இப்போ ஒரு ஃபேமஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த சைனா பொண்ணோ இல்லை கொரியன் பொண்ணோ, அந்த பாட்டு கூட ஏதோ ஒரு பாட்டு, அது அதில் எவ்வளோ டான்ஸு பாருங்கள். அந்த ஸ்விம்மிங் பூல் வந்ததுன்னு சின்னவர் வந்து பார்க்குறாரு. எங்கள் பெரிய பசங்கள, என் பொண்ணோட ரெண்டு ப பசங்க, பெரிய பெரிய பேரனுங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே வரலாம். நிறைய காய் பழங்க தொங்குங்க. இப்போ சீசன், இப்போது நிறைய பிஞ்சு விட்டுருக்குது, நிறைய தொங்கிட்டு இருக்குது. நான் ஏப்ரல் மாதத்தில் வந்தேன். மே மாதத்தில் நிறைய காய் காய்க்கும். இன்னொரு தடவை நான் போக சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல், அதாவது பழங்க காய்கள்லாம் காய்ச்சிருக்கிறத வந்து காமிக்கிறேன். ஒரு ஒரு பழமும் அவ்வளோ தேன் மாதிரி இருக்குங்க. எல்லா வித பழமும் இருக்குது. எல்லா வித மாம்பழங்கள், அப்புறம் வந்து மா அதான் எல்லா வித ரக மாம்பழங்கள், சப்போட்டா, அதுக்கப்புறம் வந்து இது இது அத்தி ம மரங்க. இது இவ்வளோ பெரிய அத்தி பழம், அதாவது பொடி அத்தின்னு சொல்கிறாங்க. அது நாங்கள் இன்னும் யூஸ் பண்ணிக்கல.
அப்புறம் வந்து பனை மரம், பனை நுங்குங்க, நிறைய பனம் பழங்க. நான் நிறைய ப முதல்ல பழைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஃபார்ம் தான். அப்போ ரொம்ப அப்படியே காடு மாதிரி இருந்துச்சு. உள்ளே அப்படியே ஒரு துளி வெயில் கூட வராது, அந்த அளவுக்கு காடு மாதிரி இருந்தது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கழிச்சிட்டாங்க. இது சப்போட்டா மரம் இதுங்க. இப்போதான் ஃபுல்லாக பொடி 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 பொடியாக வந்து நெல்லிக்காய் அளவுக்கு காய்ங்க தொங்குது. இப்போ போன மாசத்துல ஒரு தடவை வந்து காற்றடிச்சு நல்லா மழை பெஞ்சுதுங்களாம் இங்கே. இடைக்கடை நாடு இந்த ஊர் பேர். அப்போது நிறைய பூங்கெல்லாம் கொட்டிடுச்சு அப்படின்னு அங்கே மெயின்டெனன்ஸ் பண்ணுறவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் இன்னும் நல்லா காய் பிடிக்குமா, இன்னும் ரெண்டு மாசத்துல நல்ல காய் வரும். சரியான காய்ங்க. ஒரு ஒரு மரத்துலேயும் எப்படியும் ஒரு ஆயிரம் காய் இருக்கும், ஆயிரம் பழம் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சியான ஒரு பகுதி இந்த இடம். ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி அமைஞ்சது. நிறைய பலா மரம் இருக்குங்க. அப்படியே ஒரு ஒரு பலா சொலையும் தேன் மாதிரி இருக்கும். எனக்கு தான் கொடுத்து வைக்கல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பலாப்பழம் சாப்பிட்டாலே ரொம்ப வயிறு வலிக்குதுங்க. ஒரே ஒரு ஒரு பிட்டு சாப்பிட்டா கூட போதும், சரியான வயிறு வலிக்குது. அப்படியே கை விட்டு பிசைகிற மாதிரி வலிக்குது. அது ஏனே தெரியல அந்த அளவுக்கு. அதனாலே நான் வந்து கொஞ்சம் சுத்தமாக சாப்பிட்றதே நிறுத்திட்டேன் பலாப்பழம்லாம். ஆனால் ஒரு ஒரு பழ பழமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரு மாம்பழமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் லெமன் இருக்குது. லெமன்லேயும் ஒரு ஐம்பது காயாவது காய்க்கும். பாருங்கள், நல்ல பலாம்பழம். இப்போதைக்கு பலா வந்து நிறைய தொங்கிட்டு இருக்குது. நிறைய மாங்காய் வந்து அப்படியே நம்ம ஒரு என்ன சொல்கிறது, கை கை விரல் கை உள்ளங்கை அளவுக்கு பாதி அளவு தொங்கிட்டு இருக்குது. இன்னும் வளர்ச்சி வரணும்னு சொல்லிட்டு ப பறிக்கலை. அடுத்த மாதம் மே மாதம் போவோம். அப்போ வந்து நல்ல மாங்காங்க தொங்கிட்டு இருக்கும், பழமாகவே தொங்கிட்டு இருக்கும். நிறைய வந்து கொட்டும், அப்படியே அங்கங்கங்கே கொட்டிட்டு இருக்கும். ஃபார்மெல்லாம் வாங்கணும்னா நம்ம அங்கே வீடு கட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் ஒரு பத்து நாள் அப்படி இருக்கணுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழங்கள்லாம் தொங்கிட்டு இருக்குது, காயெல்லாம் பிஞ்சிலாம். அந்த மாதிரி வாங்க போய் இருக்கணும். இருந்தால் அதுக்கப்புறம் அது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ண சொல்ல சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்ம சென்னையிலலாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வீடுங்க, கா விளையாடுறதுக்கெல்லாம் இடம் கிடையாது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்த உடனே பசங்களுக்கு வந்து அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய பையனுடைய ஃபார்ம் வந்து செங்கல்பட்டு, அது ஷார்ட் வீடியோவில் நான் போட போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதுவும் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் நான் போடுறேன் அப்புறமா. அப் அங்கேயும் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இவர் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் சுத்தமாக என் பையன் போகிறதே கிடையாது. அதனால ரொம்ப பில்லு நிறைய இதெல்லாம் வளர்ந்துருக்குது, அதையும் க்ளீன் பண்ணணும்.
இதை பார்க்கலாம். நம்ம என் பசங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டங்க. அதுக்கு அதாவது இப்போ தான் எங்கள் பொண்ணு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வைக்கவே அந்த மண் வந்து அப்படியே பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குது. காலை வச்சு நம்ம நடக்க சொல்ல அப்படியே மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கும். என்னுடைய டாட்டர் வந்து வந்தாலே செருப்பெல்லாம் கழட்டிட்டு ஃபுல்லாக நடந்துகிட்டே இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கும் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு வந்துடுவாங்க. மாதத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி கண்டிப்பாக வந்துடுவாங்க. கார் ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க அவங்க பசங்க, அவங்க வீட்டுக்காரை கூட்டிகிட்டு. நிறைய நெல்லி மரம் இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு நெல்லி மரம் இருக்குது. நான் எங்களுக்கு சலிச்சிடுச்சு எடுத்துன்னு வந்துட்டு எடுத்துன்னு வந்துட்டு. அதனால் வேணாம், சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது வீட்டில். எடுத்துகிட்டு வந்தால் நம்ம எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும், எடுத்துன்னு போய் கொடுக்குறதுக்கும் ஆள் இல்லை. அதனால சரின்னு அப்படியே விட்டுட்டோம். வேணுன்ற அளவுக்கு சும்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்டுங்க மட்டும் கொஞ்சம் கொடுப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலுங்க நம்மளுக்குன்னு நம்மளுக்காக வந்து வாழறது தாங்க ஒரு வாழ்க்கை. பசங்க பசங்களுக்காக பசங்களுக்காகன்னு சொல்லிட்டு சேர்த்து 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 வச்சுட்டு நீங்கள் பெற்றவங்க வந்து பெரியவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் அனுபவிங்க. நீங்கள் அனுபவிச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ச படிப்பை கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து படிப்பை கொடுங்க, நல்ல பழக்க வழக்கங்களை கொடுங்க, நல்ல குணங்களை கொடுங்க. சகோதர சகோதரி கூட அன்பாக இருக்கிறத வந்து சொந்தங்க கூட அன்பாக இருக்கிறதும் பாசபந்தத்தோட வ வளர்றதையும் நீங்கள் சொல்லி கொடுத்தாலே அதுவே பெரிய சொத்துங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி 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 உங்களுக்கும் எதுவுமே அனுபவிக்காம எந்த கோவில் குளம் போகாம, ஒரு சிலர்லாம் ஃபேனு லைட்டு கூட போடாத உக்காந்துக்குன்னு வந்து அப்படி சேர்த்து வைக்கிறாங்க. எதுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதுக்காக செலவு பண்ணிட்டு ஊதாரித்தனமாக வாழணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து பொண்ணோட பசங்கங்க, ரெண்டு பசங்க, ரெண்டும் ஆம்பளை பசங்க, பையனுக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க, நாலும் நாலு தூணுங்க. எனக்கு அவ்வளோ பாசம் என் மேலே, அம்மம்மா மேலே. எனக்கு தான் ரொம்ப கஷ்டம், ஒரு பொண்ணு பிறக்கலையே ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மனசு கஷ்டம். அவங்க வச்சுன்னு இருக்கிற நகையை போட்டு அழகு பார்க்கறதுக்கு கூட ஒரு பொண்ணு பிறக்கலையேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டம் மனசு. அது என்னவோ ஆம்பளை பசங்க தான் நம்மளுக்கு வந்து இருக்கணும்னு இருக்குது. அந்த மாதிரி கோவில் போங்க, ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போங்க போதும்.
அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு நாலஞ்சு நாள் அப்படி போயிட்டு வெளியில் ஸ்டே பண்ணுங்க. அதாவது கணவன் மனைவி மட்டும் நான் சொல்கிறேன். குழந்தைங்களை கூட்டுன்னு போகிறது கூட்டுன்னு போகாதது உங்களுடைய ஆப்ஷனு. குழந்தைங்கள்லாம் கோவில்லாம் விரும்ப மாட்டாங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அது வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு சேவிங்ஸ் போடுங்க. ஒரு டூர் மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. எதுவுமே எந்த விதமாக எதுவுமே அனுபவிக்காம எல்லாமே வந்து நான் பசங்க நகை நட்டு நகை நட்டுன்னு அது பீரோவில் தூங்கின்னு உக்காந்துன்னு இருக்கிறதுக்கு எங்கேயுமே போகாமல் உக்காந்துன்னு இருக்கிறீங்களே, அது நல்லா இருக்குதா? உங்களுக்கு வயசான காலத்தில் நீங்கள் உக்காந்து யோசி யோசிப்பீங்களே, நம்ம எங்கே போகணும், வயசில் என்ன அனுபவிச்சோம், இங்கே போனோமா, இதுக்கு போனோமா, ஒரு ஹோட்டல் போனோமா, அதாவது ஃபாரின் டூர் ஃபாரின் டூர் தேவையில்லை. நம்ம நம்ம ஊர்லேயே பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அழகும் ஆன்மீக இதுவும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி எந்த நாட்டிலையுமே கிடையாது, எந்த நாட்டிலையுமே கிடையாது. நம்ம ஊர் தான் பெஸ்ட்டு, இந்தியா தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன் எல்லாத்துல விட. அந்த அளவுக்கு வந்து ஒரு செலவும் நம்மளுக்கு கம்மி, எல்லா இடமும் ஒரு புண்ணிய ஸ்தலம் நம்ம ஊர். அந்த அளவுக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்லாம் போயிட்டு வாங்க, தாராளமாக சந்தோஷமாக இருங்க. சொந்த பந்தங்களோட உண்மையாக, சொந்த பந்தங்களும் உண்மையாக இருக்கணும். கூட பிறந்தவங்க தான் கண்டிப்பாக வந்து நம்ம கை கொடுக்கணும், கை தூக்கி விடணும், அன்பாக இருக்கணும் எல்லார்கிட்டேயும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு நான் அடி வாங்கியிருக்கிறேன், நான் அடி வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி நான் உக்காந்து யோசிச்சா கூட நம்ம எங்கேயாவது எங்கே போகணும், இந்த இடத்துக்கு போகணுமா, அது என் பையன் பத்துனுக்கிறவர் ப்ளூ கலர் வந்து எங்கள் மருமக, ஒயிட் கலர் வந்து ஷர்ட் போட்டுன்னு இருக்குது எங்கள் பொண்ணு. எங்கள் மருமகன் அப்படியே எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வருவார். அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக இவங்க வந்துடுவாங்க. அதாவது கா எங்கள் பொண்ணு நல்லா கார் ஓட்டுவாங்க, கார் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா ரிலாக்ஸாக இருந்துட்டு அங்கேயே ஒரு சின்ன ரெசார்ட் மாதிரி ஒரு புக் பண்ணிப்பாங்க. ஒன் டே டூ டேஸ் அப்படி புக் பண்ணிவிட்டு பசங்களுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக படிப்பு படிப்பு படிப்புன்னு இருக்கிறதுனால அவங்க வந்து நல்லா அதை நல்லா ஆர்கனைஸ் பண்ணுது. எங்கள் பொண்ணு வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணுது ஃபேமிலி, நல்லா எடுத்துன்னு போகுது. அதாவது ஒரே வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நம்ம அந்த அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு நம்மையும் நம்மளும் எதுவுமே அனுபவிக்காம பசங்களுக்கையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லிட்டு பசங்களையும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆக்கி உக்காந்துன்னு இருக்கிறதுக்கு போதும், இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கா, நிம்மதியான வாழ்க்கை இருக்கா, அது போதும்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்கிறாங்க. அதுக்காக அவங்க ஒன்று சும்மா உட்காந்துட்டு இல்லை, ராத்திரி பகல்னு சொல்லிட்டு உழைக்கிறாங்க தான். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்க பண்ணுற பிஸ்னஸும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு தான். மேலே மேலே வளர்ந்து அவங்க பெரிய ஆளாக ஆகணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அந்த மாதிரி நான் விட்ட கதை சொல்கிறேன். நான் உட்காந்து இப்போ யோசிச்சேன்னா, நம்ம எங்கே போகணும், எந்த இடத்துக்கு அனுபவிச்சோம், எந்த ஹோட்டல் போகணும், எந்த கோவில் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சேன்னா எனக்கு அப்படியே பெரிய ஒரு ஜீரோ தான் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரெலாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு உழைப்பு கொடுத்தவர். அவர் அந்த அளவுக்கு உழைப்பு கொடுத்ததுனால தான் நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்காக அவர் எதுவுமே அனுபவிக்காம ஒரு உழைப்பு கொடுத்து எங்களையும் எங்கேயும் போகாம என்னையும் உழைப்பு உழைப்புன்னு சொல்லிட்டு வாழ்ந்ததுனால இப்போ நான் அடி வாங்கி நிற்கிறேன். இப்போ பசங்க மூலயமா வந்து நம்ம எல்லாமே அனுபவிக்கிறோம், போகிறோம் வரோம். இதுதான் வாழ்க்கை. நான் அதை தான் சொல்ல வரேன். எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் நான் ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எல்லாருமே வந்து உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக வாழுங்க. பசங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பார்த்துப்பாங்க. நான் சொல்கிறது கரெக்டுங்களா அன்பு தோழிகளே? கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வந்து மே மாதம் கடைசி மாதம் வந் வரும்போது காய்கள் பழங்கள் வந்து காய்ச்சிருக்கதை வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இவங்க வந்து குத்தகைக்கு குட் கொடுத்துட்டாங்க வருஷத்துக்கு. அந்த மாதிரி வந்து எல்லா பழங்களும் வந்து வெளியில் இருக்கிற வியாபாரிகள், சிறு வியா சிறு வியாபாரிகள் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ பழமும் அவ்வளோ என்ன பண்ண முடியுங்க. அதனால் வந்து குத்தகைக்கு விட்டு ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணணும். மருந்துங்க வந்து, அதாவது பஞ்சகாவியா மருந்துகள் வந்து நேச்சுரல் மருந்துகளை அடிக்கணும். அப்போ தான் காய் பழம் எல்லாமே வந்து நம்மளுக்கு நிறைஞ்சு கொடுக்கும். நீங்களும் ஏதாவது நிலங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஒரு கால் மனை வச்சிருந்தா கூட அதை ஒரு அழகாக நிறைய பழங்களை வைங்க, பழ மரங்களை வைங்க. உங்களுக்கு அப்புறமா வர சந்த சந்ததிகள் வந்து அதை அனுபவிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. சின்னதாக ஒரு வீடு மாதிரி கட்டிட்டு, ரொம்ப பெரிய பங்களாலாம் வேணாம், ஒரு ஹாலு ஒரு கிச்சன் அவ்வளோதான் போதும். ஒரு பாத்ரூம் டாய்லெட் அதை வச்சுட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. வீட்டில் வீடு வீடுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்காதீங்க. அவ்வளோதாங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, பேசிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ என்னுடைய பையனுடைய ஃபார்ம் வீடு வந்து போய் பார்க்கலாம். நான் போடுற வீடியோங்க எல்லாமே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம நம்ம கூட தோழிகள் ஒரு பத்து பேர் என் கூட வராங்க அப்படின்னு நினச்சிப்பேன். நம்ம சேனல் தோழிகள் வராங்க, அவங்க கூட பேசிட்டே நடக்கிற மாதிரி, பேசிட்டே கோவிலுக்கெல்லாம் போகிற மாதிரி தான் நான் எப்பவுமே எந்த வீடியோவும் போடுவேனே தவிர, ஒரு கோவில் நம்ம போகிறோம்னா அந்த கோவிலுடைய தல வரலாறு நம்ம சொல்கிற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆளுங்க கிடையாதுங்க. அதுக்குன்னு நம்ம படிப்பு இருக்கணும், அதுக்குன்னு ஒரு ஞானம் இருக்கணும். அதை பற்றிலாம் வந்து கரெக்டாக சொல்லணும். அப்படி சொன்னாதான் அந்த கோவிலுடைய தர தல வரலாறுலாம் நம்ம சொல்லணும். நம்ம வந்து ஏதோ தெரிஞ்சது போனதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. ஆனால் நான் கோவில் உள்ள போனேன்னா என் காதில் என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக நான் சொல்வேங்க. ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, கோவில் வீடியோலாம் போவேன், கோவில் போனால் அந்த அந்த கோவிலை பற்றி சொல்லாமல் ஏன் வேற வேற ஏதோ ஏதோ பேசுகிற தேவையில்லாத அப்படின்றாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் பேச வராதுங்க. நான் வந்து சாதாரணமாக நம்ம தோழிகள் கூட நம்ம ஹாயாக அப்படியே நடந்துட்டு நம்ம நடந்து போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நான் நடந்துட்டு போகிற மாதிரி தான் பேசுவேனே தவிர உள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம சொல்லலாம் நம்ம எனக்கு தெரியாதுங்க. உண்மைதானேங்க அது. நம்மளுக்கு தெரியாத விஷயத்த வந்து தெரிஞ்ச மாதிரி எதுக்கு நாங்கள் சொல்லணும்? அது கோவில்லாம் அதுக்குன்னே படித்து எவ்வளோ ஞான எவ்வளோ பேர் இருப்பா, அவங்கெல்லாம் பேச சொல்ல அப்படியே காதில் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பேசி அந்த மாதிரிலாம் சொன்னாதான் அதுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை. எல்லாரும் எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயத்தையும் பேசிடக்கூடாது. எது நம்ம பேசணுமோ அது மட்டும்தானங்க பேசணும். உண்மை தானே தோழிகளே, சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து லைக் பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். திரும்பவும் திரும்பவும் சிறு படிக்கட்டு தான் பெரிய மலை ஆகும். ஒரு ஒரு படிக்கட்டாக மெல்ல மெல்லமாக ஏறி வரேன். கை தூக்கி விடுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.